வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Gokul yelumpumurivu vaithiyasalaiயோட வீடியோ தாங்க. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தாங்க நம்ம வைத்தியசாலை இருக்குது. இவங்களுக்கு வந்து காலர் போன் வந்து எலும்பு உடஞ்சிருக்கு. இவங்க வந்து பெங்களூரில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது பைக்கில் போகும்போது கீழே வந்ததில் ஆக்சிடெண்ட்டில் வந்து எலும்பு உடஞ்சிருச்சுங்க. அதனால் வந்து இவங்க வந்து சொந்த ஊருக்கு வந்து நம்ம நாமக்கல் பக்கத்தில் இருக்கிற மோகனூர், அங்கேருந்து நம்ம மோகனூர் வந்துட்டாங்க. வந்துட்டு இவங்க அப்பா வந்து நம்ம வைத்தியசாலைக்கு வந்து வைத்தியத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து என்னாச்சுன்னா காலர் போன் வந்து உடஞ்சிருக்குங்க. இதுக்கு வந்து இவருக்கு வந்து நாலு கட்டு வரும். ரெண்டு கட்டு மூணு கட்டு வந்து நல்லா ரெஸ்ட்லேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கட்டோட எலும்பு க்ரோத்திங் பொறுத்து தான் நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனோட வீடியோலாம் நான் வந்து பின்னாடி போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். இதில் வந்து படுக்கும்போது வந்து நேராக படுத்து நேராக எழுந்திரிச்சிக்கணும். எண்ணெய் வந்து கரெக்டாக சொல்கிற அளவுக்கு மட்டும் மேலே ஊற்றிக்கணும். மற்றபடி கை வீசி எல்லாம் நடக்கக்கூடாது. இதில் வந்து தொட்டில் மாதிரி போட்டுட்ருக்கோம், அதுலேயே தான் வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா பர்ஃபெக்டாக செட் ஆகிக்கும். கடைசி கட்டில் வந்து நல்லா வெயிட் தூக்குற மாதிரி வேலை செய்கிற மாதிரி பண்ணிக்கலாம். வணக்கம்.